அறுபடை குமரா மகிலேறி வந்திடுவாய் பணிவதே என்று பணித்தனை நீ எனக்கு பணிந்தேன் கந்தா உன் பாதம் பணிந்து வப்பேன் அருட்பெருஞ்சோதியே அன்பெனக் கருவாயே படர்ந்த அன்பினை நீ பரபிரம்மம் என்றனையே உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான் உள்ளுயிராகி இருப்பதும் அன்பென்பாய் அன்பே குமரன் அன்பே ஸ்கந்தன் அன்பே ஓமெனும் ாய் அன்பை உளத்திலே அசையாது அமர்த்திடுவார் சக்தியை தந்து கொண்டிடவும் வருவாய் அன்பனாய் வந்தருள் கந்த குரு யாவர்க்கும் இனியன்னி யாவர்க்கும் எழியன்னி யாவர்க்கும் வலியண்ணி யாவர்க்குமானோய் நீ உனக்கொரு கோயிலை என் அகத்துள்ளே புனைவேலே சிவசக்தி சரணம் சரணமையா வாயம் தவிர்த்து தடுத்தா கொண்டருள்வாய்